உங்களுடைய டேலண்ட்டு, உங்கள் நாலேஜ், உங்கள் ஸ்கில்லு, உங்கள் ஸ்பெஷல் திறமை இதெல்லாம் வெளிப்பட்டு உங்களை ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுத்த வைக்கும். நல்லா வந்து ஒரு புத்தி கூர்மையாக, அறிவாக உங்கள் ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள்லாம் இப்போ நிறைவேறும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப எஃபர்ட் போட்டுட்டோம், நாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லை. ஏன்னா ஏழரை சனியில் விரயச்சனியை கடந்து இப்போ ஜென்மச்சனியை கடந்து கொண்டிருக்கிறோமா, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலம்மா, எல்லாத்துலேயுமே தடை. உங்களுக்கு அந்த ஜென்ம சனின்னு என்ன பண்ணுவார் தெரியுமா? நமக்கு பிடிக்காத விஷயங்கள் தான் பொறுப்பில் ஒரு அதிகார பதவியில் இருக்கிறவங்களாம் நம்முடைய தன்னம்பிக்கை, ஒரு தைரியம்லாம் அந்த காலகட்டம் வந்து குறையிற மாதிரி ஏற்படும்.
ஒரு
ஏன்னா தன்னம்பிக்கைக்கும் ஒரு ஆத்மக்காரகன், ஒரு ஆன்மக்காரகன், ஒரு தைரியம், ஒரு எழுந்து நிற்கிறதுக்கு வேணுனாலே சூரியன் சிறப்பாக இருக்கும்.
ஒரு
10 தடவை வந்து கஷ்டப்பட்டால் 11வது தடவை தான் கிளிக் ஆகிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் கர்மாவையெல்லாம் தாண்டி சாதிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குதுன்னு சொல்லலாம். வேலையில் வந்து நான் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் நல்ல மாற்றங்களாகவே இருக்கும். மனதிற்கு பிடிக்கிறது. நம்ம உடம்புல அவ்வளோ ஒரு தெம்பும் உத்வேகமும் மிக சிறப்பாக இருக்கும். மீனம் இந்த மாதம் அனைத்து விதமான செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கூடுதல் விழிப்புணர்வு நம்மளுக்கு ரொம்ப அவசியம். நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி, மாத கிரகங்களும் சரி, ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு, இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 20க்கு மேல எப்படி பயணிக்கலாம்னா, மீனராசிக்கு ரொம்ப நல்ல மாதம். ஏன்னா கொஞ்சம் கவனமாக மட்டும் வந்துட்டா போதும், ரொம்ப அருமையாக கடந்து வந்துடலாம். ராசி அதிபதி ஆஸ் யூஷுவல் 4ல் தான் இருக்கிறாரு. 5இல் சுக்ரன் புதன். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் இதையெல்லாம் ரொம்ப அருமையாக நிறைவேற்றி கொள்ளலாம். அது என்ன இருக்கும், ஒரு வீடு மாற்றணும், வண்டி மாற்றணும், உங்களுடைய டேலண்ட்டு, உங்கள் நாலேஜ், உங்கள் ஸ்கில்லு, உங்கள் ஸ்பெஷல் திறமை இதெல்லாம் வெளிப்பட்டு உங்களை ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுத்த வைக்கும். நல்லா வந்து ஒரு புத்தி கூர்மையாக, அறிவாக உங்கள் ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள்லாம் இப்போ நிறைவேறும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப எஃபர்ட் போட்டுட்டோம், நாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லை. ஏன்னா ஏழரை சனியில் விரயச்சனியை கடந்து இப்போ ஜென்மச்சனியை கடந்து கொண்டிருக்கிறோமா, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலம்மா, எல்லாத்துலேயுமே தடை. உங்களுக்கு அந்த ஜென்ம சனின்னு என்ன பண்ணுவார் தெரியுமா? நமக்கு பிடிக்காத விஷயங்களை தான் தருவார். நம்மளுக்கு பிடிச்ச பொருள் எதிரில் இருந்தால் கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது.
அப்போ எப்படி இந்த காலகட்டத்தில் நம்ம கர்மாவை அனுபவிக்கணும், எப்படி கொடுப்பாருன்னா, இந்த சனி இருக்கிற வீடும் சேர்ந்துக்குமா, அதில் சனி வாங்கின அந்த கிரகச்சாரமும் சேர்ந்துக்குமா. இப்போ 3 பேர் சேர்ந்து கை கோத்து நம்மளை ஒரே போடா போட்டு போட்டு தாக்குவாங்க, போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அங்கேருந்து வாங்கி நான் கீழே விழாத அளவுக்கு கேந்திரத்தில் இருக்கிற குரு உங்களை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் மாத முற்பகுதியில் சிறப்பாக வந்து செயல்பட்டுருவீங்கன்னு சொல்லலாம். அனைத்து விதமான தொழிலை மாற்றம், முன்னேற்றம், தொழிலை வந்து நல்லா ஒரு சிறப்பாக பயணிப்பது, ஊர் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடியது. நல்ல ஒரு தொழில் ப்ரமோஷனு, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம். இது வரைக்கும் வந்து எனக்கு ப்ரமோஷன்லாம் கிடைக்காதவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லாருக்குமே கிடைக்காத உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழல். வண்டி வாகன யோக சேர்க்கையெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடியது. இது வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப குறைபாடு இருந்தவங்களுக்கெல்லாம் அதற்கான மருத்துவம்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். இங்கே 6ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி ஆயிட்டார். அப்போ அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, ஒரு யூனிஃபார்ம் துறையில் இருக்கிறவங்க, ஒரு அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். உங்கள் பதவிகள் வந்து இப்போ ஆட்டம் காணக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு குழப்பம், ஒரு பயம், இதெல்லாம் அதிகமாக காணப்படுதுமா, என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஒரு தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லாதவங்கெல்லாம் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கணும். ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கவனம், முடிவெடுக்கிறதுல கவனம் அப்படின்னு சொல்லியாச்சு. தவறான முடிவுகளை இந்த காலகட்டம் எடுத்துருவோம். ஒரு பொறுப்பில், ஒரு அதிகார பதவியில் இருக்கிறவங்களாம் நம்முடைய தன்னம்பிக்கை, ஒரு தைரியம்லாம் அந்த காலகட்டம் வந்து குறையிற மாதிரி ஏற்படும். ஏன்னா தன்னம்பிக்கைக்கும் ஒரு ஆத்மக்காரகன், ஒரு ஆன்மக்காரகன், ஒரு தைரியம், ஒரு எழுந்து நிற்கிறதுக்கு வேணுனாலே சூரியன் சிறப்பாக இறங்கணும். 6ஆம் இடத்துல போய் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகும்போது அவருடைய வலிமையே இழந்துடுறாரு. அவங்க தானே வந்து கிராணத்தில் வந்து பிடிக்கிறவங்க. அப்போ இந்த காலகட்டம் வந்து ஒரு பத்திரம் சார்ந்த விஷயங்களில், ஒரு அரசு, நான் ஏற்கனவே சொன்னாம தான், உயர் பதவியில் இருக்கிறவங்கள, வண்டி வாகனங்களில், பிரயாணங்களில் போகிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், தொண்டைக்கு கீழே சாப்பிட்றதுலேருந்து நம்ம எண்டு வரைக்குமே இந்த குடல் சார்ந்த பகுதிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு, ஒத்த தலைவலி, அதே போல் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். நல்லா சமைத்த உணவுகளை சாப்பிடணும். கோவத்தை குறைச்சிக்கணும்னா வேலை பளு கூடுதலாக இருக்கும். ஏண்டா வேலைக்கு போகிறோன்னு இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ராகு கேது விலகியதே உங்களுக்கு ரொம்ப பெரிய பரவாயில்லன்னு சொல்லலாம். ஒவ்வொரு தடைகளையுமே எது போனாலுமே வந்து தடைகளை தாண்டி தான் நீங்கள் ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது. எது போனாலுமே யாரோ பின்னாடி பிடிச்சி உங்களை இழுக்கிற மாதிரி இருக்கும். எதை செய்ய போனாலுமே வந்து ஒரு 10 தடவை வந்து கஷ்டப்பட்டால் 11வது தடவை தான் கிளிக் ஆகிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் கர்மாவையெல்லாம் தாண்டி சாதிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குதுன்னு சொல்லலாம். வேலையில் வந்து நான் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் நல்ல மாற்றங்களாகவே இருக்கும். மனதிற்கு பிடிக்கிற மாற்றங்களாக இருக்கும். விரயங்கள் சுப விரயங்களாகவே இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஸ்கூலில் ஒரு ஹெட்மாஸ்டராக இருக்கிறோம், மாணவர்கள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவாங்க. மாணவர்களை ஹேண்டில் பண்ணுறது செய்யறது இந்த காலகட்டம் இப்போல்லாம் ஆசிரியர்களே மாணவர்கள் போட்டு கொடுக்குற மாதிரி பெற்றோர்கள்லாம் வந்து செய்கிற மாதிரி. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பெற்றோர்கள்லாம் வந்து சார்கிட்ட தான் சொல்லுவாங்க. நாங்கள் படித்த காலத்தில் தான் என் பொண்ணு சரியாக படிக்கல செய்யல பார்த்துக்கோங்க. நாங்களாம் அந்த மாதிரி வாத்தியாரெல்லாம் ரொம்ப தெய்வமாக வணங்குறவங்களா இருக்கிறோம். ஏன்னா அவங்க பிள்ளைகளாகவே பாவித்தாங்க. அதனால தான் அந்த மாதிரி வர வேண்டியதாக இருக்கும். இப்போ காலங்களும் மாறுது. அதனால உயர் பதவியில் இருக்கிறவங்க, பெரிய மதகுருமார்கள், அரசியல்வாதிகள், தலைவர்கள் இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பூமிக்கு கீழ் வேலை செய்கிறவங்க, அதே போல் நீர்நிலையில் ஓரமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் ஒரு மழை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ, ஒரு நெருப்பு, காற்று, அந்த மாதிரி பஞ்சபூதங்கள்லாம் வந்து பாதிக்கக்கூடிய சூழலாக இருக்கிறதுனால எந்த நேரத்துலையுமே எந்த விஷயத்துலையுமே அலாட்டாக இருப்பதற்கு இறைவனுடைய திருநாமத்தை தான் படுறோம். யார் இருக்கிறா இந்த காலகட்டம்? அப்போ இந்த சூரியன் கேது 6ஆம் இடத்துல இருக்கும்போது வாய் இல்லா ஜீவன்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க, திருநங்கைங்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. தனியார் துறையாக இருந்தாலும் அரசு துறையாக இருந்தாலும் உயர் பதவி, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, உயர் பதவி அரசியல் துறையில் நான் ஹெட்டு அப்படின்றவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிவெடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுறதே தெரியாது, ப்ரெடிக்டே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகிறோம். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த இடத்துலயே ஒரு செவ்வாய் இருந்தால் பங்காளி விஷயம், கூட பிறந்தவங்க கிட்ட விழிப்புணர்வாக இருக்கணும். பெண்கள் கலத்துறதுக்கிட்டலாம் இப்போ தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாம் வைத்து கொள்ளக்கூடாது. சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால உடம்புல ஒரு அசதி, ஒரு டயர்ட்னஸ் இதெல்லாம் கொடுத்துரும். அத்திப்பழ ஜூஸ் நிறைய சாப்பிட்ணும். கால்சியம் சார்ந்த உணவுகளை வந்து நிறைய எடுத்துக்கணும். மீனம் பொதுவாக எல்லாருமே எடுத்துக்கணும். அதனால் குடும்ப உறுப்பினர்களை வந்து இந்த காலகட்டம் வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளணும். இந்த நேரங்களில் நம்ம நரசிம்மர் வழிபாடு தான் உக்கிர தெய்வம் இல்லையா? அவர் இந்த கிரக இதுல இருந்துலாம் நம்மளை வந்து பாதுகாப்பாக நம்மளை வந்து கூட்டி வருவது இறைவனுடைய அனுகிரகம் தான். மீனராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய நரசிம்மர் யாருன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சம்பத்துகிரி மலைமேல் இருக்கக்கூடிய நரசிம்மர், லட்சுமி நரசிம்மரை வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் வந்து அடையக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாமல் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னாலும் அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி வருவது, இல்லை உங்கள் இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபடுவது, சுவாதி நட்சத்திரமோ இல்லை சனிக்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ வழிபடும் பொழுது, ஞாயிற்றுக்கிழமையும் வழிபடலாம். இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில், இரவு நேர பிரயாணங்களில், பத்திரம் சார்ந்த விஷயங்களில், தஸ்தாவேஜுகளை, ஆஃபீஸில் உங்கள் ஃபைல் மூவ்மெண்ட்டுகளை, உங்களுக்கு ஹையர் அஃபிஷியல் அத்தாரிட்டி கீழே கூட வேலை செய்கிறவங்க அனைவர்கிட்டையும் கவனம், கமிட்மெண்ட்ஸில் கவனம், பணம் குடுக்கல் வாங்கல, வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப விழிப்புணர்வு, கவனம் தேவை. இந்த இக்கட்டான சூழலை கடந்ததுக்கு தான் நரசிம்மர் வழிபாடு. அதே போல் நரசிம்மர் காயத்ரி, நம்ம நரசிம்மருடைய இந்த காயத்ரியை சொல்லி அந்த தண்ணியில் சாண்டிங் பண்ணி குடிச்சிட்டு போகும்போது நம்ம உடம்புல அவ்வளோ ஒரு தெம்பும் உத்வேகமும் மிக சிறப்பாக இருக்கும். மீனம் இந்த மாதம் அனைத்து விதமான செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கூடுதல் விழிப்புணர்வு நம்மளுக்கு ரொம்ப அவசியம். நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, நெருப்பு சார்ந்த விஷயம், டிரைவிங் இல்லை, இரவு நேர பயணங்கள் செய்வங்களில், அப்புறம் மிஷின் வேலை செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு அச்சம், பயம், ஒரு டென்ஷனு, ஒரு டிப்ரெஷனு இதெல்லாம் இருக்கும். ரொம்ப ஓவர் யோசனைலாம் வந்து நம்மளை ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆக்கி நம்மளை உடல் ஆரோக்கியத்தில் வந்து நம்மளுக்கு கையை வச்சிரும். அதனால் இந்த காலகட்டம் வந்து எலும்பு சார்ந்த பிரச்சனை, ஷோல்ட்ரு பெயின், பேக் பெயின் இதெல்லாம் வந்து வரும். அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு கண்டிப்பாக வந்துடும். அதனால் நல்லா ஒரு சுடு உணவு, சூடாக இருக்கிற உணவு, ஆறுன உணவுலாம் ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றதெல்லாம் வைத்துக்கொள்ளாதீங்க. ஏன்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி ஒரு சிலருக்குலாம் ஃபைல்ஸ் ப்ராப்ளம்லாம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் ரொம்ப யோசிக்காமல் பயம் வைக்கக்கூடாது. ஃபைல்ஸ் வர்றதுக்கு காரணமே நம்ம ஆழ் மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு பயம்தான். அதையெல்லாம் களைவதற்கு தான் இந்த இறை வழிபாடு, இந்த நரசிம்மர் வழிபாடு உங்களை வந்து ரொம்ப சிறப்பாக இயங்க வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இப்போ மீனராசி இந்த காலகட்டம் பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது, கோயில்களுக்கு போனால் நம்ம வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து இந்த தலை வந்து தரையில் படுற மாதிரி விழுந்து வணங்குவது, அதே போல் நம்ம சடாரி வைப்பாங்க இல்லையா பெருமாள் ஆலயங்களை, நரசிம்மர் கோயிலே வைப்பாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து துளசி, நம்ம வந்து அங்கே பானகம் செய்யறதுக்கு தேவையான அந்த வெல்லம், அந்த ஏலக்காய், சுக்கு இதெல்லாமே வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்கும்பொழுது மிகச் சிறப்பான பலன். அன்னதானம் செய்யுங்க. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை செய்யும்பொழுது மீனம் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தெரியா எந்த ஒரு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க எல்லா வகையிலையுமே இறைவன் உங்களுக்கு அப்படியே பக்கத்துல இருந்து உங்களை கையை பிடிச்சி இந்த காலகட்டம் தைரியமாக கூப்பிட்டு போவார். தெரியாத கிளம்புறாங்களாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறை வழிபாடு தான். இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். ஏன்னா அந்த சூரியன் கேது 5ஆம் இடத்தில் சேருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரளய ராசியில் வந்து சனி அமர்ந்திருக்கிறார். சனிக்கு வந்து இப்போ குரு பார்வையும் கிடையாது. அவருக்கு கேந்திரத்துல குரு இருக்கார். சூரியனுக்கு 8ல வந்து இப்போ சனியும் இருக்கிறார். இப்போ சூரியன் பின்னாடி போய் புதனும் இணைஞ்சிருவார். செவ்வாய் சனி பார்வை வேற. இந்த கோள்கை நிலை வந்து நமக்கு ரொம்ப வந்து அலாட்டா போகக்கூடிய காலமா இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நரசிம்மர் தான் இதுக்கெல்லாம் வந்து இந்த உக்ர தெய்வங்கள் தான் இந்த சூழல்ல வந்து நம்ம காப்பாற்றி கொடுக்கும். ஒரு இயற்கை பேரிடராகட்டும், எந்த வழியில வரும்னு தெரியாது. நம்ம தண்ணியால பாதிக்க போறோமா, இல்லை வந்து பூகம்பத்தால பாதிக்க போறோமா, இல்லை ஒரு நெருப்பால பாதிக்க போறோமா, இல்லை வந்து ஆகாயத்தால பாதிக்க போறோமான்றதை வந்து ராகு அன்எக்ஸ்பெக்டடா நம்ம வந்து ஒரு கணிக்கவே முடியாத ஒரு சூழல்ல வந்து நம்மளை வைக்கிறாருன்னு சொல்லலாம். கேது என்ன பண்ணுது, இந்த சூரியன் கேது எனவே பெரிய ஹையர் பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்க கட்டளையால் ஒரு காரியம் நடக்குதுன்ற ஒரு முதன்மையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்க வச்சிரும். அப்போ அந்த ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கு என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் வந்து தேவையில்லாமல் ஒரு தப்பான முடிவுகளை எடுத்துறதும், ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில், ஒரு தொழில் சார்ந்து, இல்லை அவங்க வாய் வார்த்தையில், இல்லைப்பா இந்த நல்லா அவரை மாதிரி அறிவாளி யாருமே கிடையாது. இப்படி போய் திடீர்னு ஒரு இதில் கையெழுத்து போட்டார், இப்படி போய் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, இப்படி போய் ஒரு நியூஸை கொடுத்துட்டாரு, இப்படி போய் வந்து அவங்க திடீர்னு ஒரு தப்பான ஒரு இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். இந்த டிசிஷன் மேக்கிங்குரிய புதனும் அங்கே உட்காந்துட்டாரு. அப்போ இந்த இக்கட்டான சூழலை நீக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சொல்கிறோம். இல்லைங்க நாங்கள் அந்த மாதிரி போய் வழிபட முடியாதுன்னா அவங்க இல்லங்களில் இருக்கிற அருகில் இருக்கிறத சொல்லிட்டோம். அப்படி இல்லைன்னா 3 ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பூவரசங்குப்பம், பரிக்கல், நம்ம சிங்ககிரிக்குடி நரசிம்மரை வழிபடுவது, அந்த படமே கிடைக்குது, 3 பேர் ஒன்றா இருக்கிற படமே, அதை வைத்து வழிபடுவதும் ரொம்ப அருமையான பலன்களை தரும். அமிர்த நேரம் தவற விடாதீர்கள். என்னுடைய Jothidar Yugam அன்பர்களுக்கு நான் என் கிளைண்ட்டுக்கு தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த அமிர்த நேரம் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். அந்த அமிர்த நேரத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 மணி நேரத்தில் துர்கையை வழிபடுவதும் நரசிம்மரையும் வழிபடலாம். குங்கும அர்ச்சனை செய்தோ இல்லை தீபம் ஏற்றியோ. அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிஷத்துல கோவிந்தன் நாமாவளியை காக்கும் கடவுளே நம்ம கோவிந்தன் தான். அந்த கோவிந்த நாமாவளியை செய்வது இல்லை கோவிந்த நாம் வாய நமக அப்படின்னு சொல்லுவது. அம்மா நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம்னாலும் அந்த நேரத்தில் நினைச்சு கொள்வது, மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வது மிக சிறப்பான பலன்களை, ஆத்மார்த்தமான அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். அப்போ கேது யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 நிமிடம், ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் துர்கையை வழிபடுவதும், நம்ம நரசிம்மர் வழிபாடு அந்த நேரத்திலையும் செய்வது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நரசிம்மரை சொல்லியிருக்கிறேன். படத்தை டவுன்லோட் பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம், எந்த இடத்துல இருந்தாலும் வணங்கி நம்மளை சுற்றி ஒரு ஷீல்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இறை வழிபாடு தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இறை வழிபாடு தான், தான தர்மம் தான். தான தர்ம இறை வழிபாடு நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுடும். தான தர்மம் அன்னதானத்துக்கு சொல்லியிருக்கிறேன். தானம்னா கேட்கும் போது கொடுப்பது தான், தர்மம்னும் போது கேட்காமையே கொடுப்பது. சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்ற அன்னதானத்தை சொல்லியிருக்கேன். இல்லை இதுவரைக்கும் பார்க்காம புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட 21 ரூபா மேலே வாட்டர் பாட்டிலோட தரும்பொழுது மிகச்சிறப்பான பலன்களை வரக்கூடிய கட்டத்தை கூட அது நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கிக்கணும், பெரியவங்க கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிக்கணும். முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நம்ம குடும்பத்திலேயே பாரம்பரியமாக ஒருத்தவங்க வழிபட்டு வருவோம் இல்லையா, தொன்று தொடர்ந்து அவங்கள வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் இந்த அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படக்கூடிய உலகளாவியத்திலையும் சரி, உலக நிகழ்வுகளையும் சரி, இயற்கை மாற்றத்திலையும் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தில் இந்த வழிபாடுகள் தான் நம்மளை குடும்பத்திலையும் வெளியுலகத்திலையும் நம்மளை வந்து சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கும் போது உலக நலனுக்காகவும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ரெட்டிப்பு மடங்காக பலன் கிடைக்கும். 12 ராசிக்கான பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதில் வந்து ஒரு நிவர்த்தி பெறணுன்றவங்க கீழ்காணும் எண்ணுக்கு வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்து தரப்படும்.
இந்த நேரத்தில் வந்து நான் Jothidar Yugam அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிந்து கொள்ள விழைகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட் தந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து நிறைய பதிவுகளையும் நல்லா உங்களுக்கு இன்னும் எப்படி உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பயணிக்கலான்றதற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.